ஜூன் நாலாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். விஷயம் இல்லை, நாலாம் தேதி எஸ்பி பாலசுப்ரமணியம் பிறந்தது. சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சோறு போடுங்க.
சாப்பாடு.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஜூன் நாலாம் தேதி என்னுடைய பிறந்த நாள். முதல் கண் என் தாய் தந்தையார்கள், அவங்களுக்கும் என் குருநாதர்கள் எல்லோருக்கும் வணங்குகிறேன். தயவு பண்ணி அந்த நாளோ அதுக்கப்புறமோ அதுக்கு முந்தின நாளோ எனக்கு க்ரீட்டிங்ஸ் அனுப்புகிறதோ, பூக்கொத்துக்கள் அனுப்புகிறதோ, ஃபோன் பண்ணி என்னை ப்ளெஸ் பண்ணுறதோ தயவு பண்ணி பண்ணாதீங்க. நீங்கள் ஒருவேளை அப்படி பண்ணாலும் நான் அதுக்கு பதில் கொடுக்க மாட்டேன். பெரிய விஷயம் இல்லை, நாலாம் தேதி எஸ்பி பாலசுப்ரமணியம் பிறந்தது. உலகமெல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. நீங்கள் உங்களால் முடிஞ்சால் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சோறு போடுங்க. உங்களால் முடியல, உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த உலகம் வந்து இப்போ இருக்கிற இந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வரணும். இந்த கொரோனாவிலிருந்து எல்லாரும் விடுவிக்கப்படணும். எல்லாரும் சாமரஸ்யமாக, சாந்திமயமாக, ஆரோக்கியமாக இருக்கணுமா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய அபிப்பிராயத்தை மன்னியுங்க. தயவு பண்ணி நான் சொன்னது செய்யுங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்.